நாங்கள் கேட்கிற தொகுதி கிடைக்காமல் கையெழுத்து விட வேண்டாங்கிறது என்ன அப்புறம்?
என்னங்க என்னன்னா ஒவ்வொரு இப்போ எனக்கு கிட்ட கேட்டிங்கன்னா தனிப்பட்ட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா எனக்கு 8 சீட்டு வேணுமா, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 8 சீட்டு ஒதுக்குங்க அப்படின்னு சொல்வேன்.
ம், ம். ம்.
எங்க தலைமை முடிவு செய்யும்.
சரி,
ஆதவ் அர்ஜுனு கொடுக்கூடாதா?
கொடுக்கூடாது சொல்லலைங்க, அதற்காகத்தான் ஒரு போடவான்னு கேட்கிறோம்.
ஆதவ் அர்ஜுன் இல்லாத டைம்ல போராடலையா? பொது தொகுதி கேட்டு நாங்கள் போராடவில்லையா? 3 சீட்டு உறுதியாகிவிட்டது. 2 தனி ரிசர்வ் தொகுதி, தனித்தொகுதி, 1 பொது தொகுதியில் விசிகாவுக்கு தொகுதி பங்கீடு. முதல்வர் அமைச்சர் கையெழுத்திடுகிறார். எழுச்சி தமிழர் நாளை 10 மணி கையெழுத்து தான் நீங்கள் போடுவீங்க பிரேக்கிங் நியூஸ். இவிஎம் மிஷின் நடக்கக்கூடாது, இதான் 2 கண்டிஷன் தான்.
ம், ம். சரி.
நடந்தால் நிச்சயமாக பிஜேபி மண்ணை கவ்வும். இந்தியாவுக்கு பிடித்த சனியன் 10 ஆண்டு காலம் அந்த சனியன் தொலைந்து விடும். ஆதவ் அர்ஜுன், இப்போ நீங்கள் கேள்வி கேட்டீங்க, ஆதவ் அர்ஜுன் தலித்தா?
ம். இல்ல.
இல்லை. ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ தோழர் இருக்கார், அவர் என்ன தலித்தா? இல்லை. இப்போ எஸ் எஸ் பாலாஜி அவர் யாரு?
ம், ம்.
நான் அது உள்ளே போக விரும்பவில்லை.
சரி, ரைட், ஓகே.
என்னன்னா தலித் அல்லாத சகோதரர்களும் இந்த கட்சியில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 லட்ச உறுப்பினர்கள் நான் தலித்ஸ் உள்ள இருக்கிறாங்க.
ஒரு விஷயம் ஓப்பனாக நீங்க சொல்லுவீங்க நம்புறேன் நான். என்னன்னா, ஆதவ் அர்ஜுன் புதிதாக கட்சிக்குள்ள வந்திருக்காரு, அப்புறம் சீட்டுக்காகத்தான் இவ்வளவு இழுபறியா?
அப்படி நீங்கள் ஆதவ் அர்ஜுன் அவர்களை எம்பியாகத்தான் பார்க்க வேண்டும் என்று ஊழலாகி நீங்களே விரும்பும் போது நாங்கள் ஏன் அதை கொடுக்கக்கூடாது? தளபதியை ஸ்டாலின் அவர்களை சந்தித்து முதல்வர் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார், அவருடைய பிறந்தநாள் வாழ்த்து.
ம்.
அவ்வளோ இணக்கமாக இருக்கிறோம்.
ம்.
என்ன டைட்டில் போடுறீங்கன்னா இழுபறின்னு போடுறீங்க. என்ன இழுபறி? நாளைக்கு தேர்தல் வரப்போதா? இன்னைக்கு உட்காந்து நைட்டு உட்காந்து பேசி முடிவு பண்ணணுமா?
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தை கட்சியின் மிக முக்கியமான நிர்வாகி திரு அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போதான் பிரேக்கிங் நியூஸ் பார்த்துருப்பீங்க நீங்களும். என்ன நடக்குது? நல்ல ஒரு இணக்கமான அண்ணன் தம்பிங்கிற உறவு மாதிரி மாதிரி போய்கிட்டு இருந்தது. குறிப்பாக ஸ்டாலினுக்கும் திருமாவளவனுக்கும் கெமிஸ்ட்ரி யாரும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. என்னது இழுபறியா அல்லது ஃப்ரெண்ட்லி ஒரு சின்ன ஒரு ஒரு சர்க்கிள் சின்ன ப்ராப்ளமா என்ன நடக்குது? 3 தொகுதி கேட்பதாக கேள்விப்படுகிறோம், ஆனால் கையெழுத்து போடக்கூடாதுங்கிற அளவுக்கு போகணுமா? என்ன நடக்குது? என்ன எப்படி?
ஆக்சுவலாக இந்த பேட்டி நான் அமரும் முன்னால் தலைமை கழகத்தை தொடர்பு கொண்டு தான் பேசிவிட்டு தான் நான் அமர்ந்திருக்கிறேன்.
ஓகே.
எந்த சலசலப்பும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஊடகம் நீங்கள் தான் என்ன செய்கிறீங்க, அந்த மாதிரி பிரேக்கிங் நியூஸாக கொண்டு வந்து நிறுத்துறீங்க.
கையெழுத்து விட வேண்டாம்னு வந்துருச்சுல, பிளாஸ்டிக் வந்துருச்சுல, அப்ப என்ன செய்ய சொல்றீங்க?
லாஸ்ட் நியூஸ் கையெழுத்திட்டான்னு வரும். நாளைக்கு 3 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது.
கையெழுத்திட வேண்டாம்ல வருது. இப்ப
அது ஊடகங்கள் செய்யக்கூடிய வேலையா இருக்கு. நாங்கள் என்ன பண்றது அதுக்கு? நீங்க தான் இதுக்கு சப்போர்ட் பண்ணி மூன்று தொகுதிகளை கொடுங்கள் என்று சொல்லி தளபதியிடம் நீங்கள் உங்களை போல ஊடக தோழர்கள் தான் வந்து முன்னின்று அதை செய்ய வேண்டும்.
நீங்க தாங்க தலைமை நிர்வாக குழு அறிவிச்சிருக்கீங்க. சரி.
ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும், விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்தவரையில மற்ற கட்சியை போன்ற ஒரு கட்டமைப்பு கிடையாது, மிக வலுவான கட்டமைப்பு. அந்த அடுத்த கட்சி நான் குறை சொல்லி அந்த அடிப்படையில் நான் சொல்லவில்லை. திமுக அதிமுக அடுத்த கட்டமைப்பு கொண்ட கட்சி தமிழ்நாட்டில் எது இருக்கு? விசிகா தானே. அப்போ திமுக ஒரு அணியில் இருக்கிறாங்க, அதிமுக ஒரு அணியில் இருக்கிறார்கள். அப்போ திமுக கூட்டணி தொடர்ச்சியாக நாங்கள் வந்து இடம்பெற்று கொண்டு வருகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அணியை வந்து வலுப்படுத்தக்கூடிய மிக முக்கிய சக்தியாக விடுதலை சிறுத்தை கட்சி திகழ்ந்து வருகிறது. எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் வந்து ஒருபடி மேலே போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீட்டு தான் மேட்ரு இல்லை, நம்முடைய கொள்கை தான் வந்து நமக்கு தலைவன், கொள்கை தான் மேட்ரு, சனாதனத்தை வீழ்த்துவது தான் இந்த தேர்தலுடைய மிக முக்கியமான கோட்பாடாக இருக்கும். 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் இது ஒரு எப்போதும் போல 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாடாளுமன்ற தேர்தல் கிடையாது. இது நாட்டில் டெமோக்ரஸி, ஜனநாயகம் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்யக்கூடிய தேர்தலாக இருக்கிறது. எனவே பிஜேபியை, சனாதன கும்பலை, வர்ணாசிரம கோட்பாட்டை தூக்கி நிறுத்தக்கூடிய அந்த பாரதிய ஜனதா சங் பரிவார சக்திகளை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்கிற ஒற்றை புள்ளியில வந்து நம்ம களமாடி கொண்டிருக்கோம். இதற்காக 3 ஆண்டு காலமாக தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா ஃபுல்லா இந்த கருத்தியலை கொண்டு சேர்த்தவர் எழுச்சி தமிழர் திருமாவர்கள், உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை வரும்போது எங்களை போன்றவர்களுக்கு என்ன தலைவர் கட்டளையிட்டிருக்காருன்னா, எத்தனை சீட் என்பதை தலைவராகிய தலைமை குழு நிர்வாகம், தலைமை நிர்வாகம் முடிவு செய்யும்.
ம். ம்.
அது சும்மா போகிற போக்கில் சொல்லலை. எல்லா மாவட்ட செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள், கட்சிக்காக உழைத்தவர்கள், தலைமை கழக செயலாளர்கள் எல்லாம் அழைத்து வைத்துக் கொண்டு அவங்களோட ஒப்பீனியன் கேட்டு ஜனநாயக அடிப்படையில் இந்த சீட்டு பேசுறது, எத்தனை சீட்டுங்கிறத முடிவு செய்கிறது, யாருக்கு சீட்டு ஒதுக்குறது கட்சியில் முடிவு செய்வதை தலைவர் வசம் ஒப்படைத்து விட்டார்கள்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் எழுச்சி தமிழர் தெளிவாக எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள்.
சரி. ம்.
இந்த சீட்டை பற்றிலாம் கவலை வேணாம், 40 சீட்டு நாம தான் நிற்கிறோம், நாம் இடம்பெறக்கூடிய.
ம். ம். இல்ல, அவர் பலமுறை சொல்லியிருக்காருல்ல, நாங்க வந்து கொள்கை கூட்டணியை தவிர ஓட்டுக்காகவோ சீட்டுக்காகவோ நாங்கள் அப்படி குறிச்சு இன்னும் சொல்ல போனால் நோட்டுக்காகவோ நாங்கள் அப்படி செய்வதில்லை, கொள்கை தாங்கிறாங்கல்ல.
ஆமாம், ஆனால் அதை வந்து நம்ம ஒரு வீக் பாயிண்டா எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதுதான் எங்களை போல கருத்தாக இருக்கிறது.
ஓ, சரி சரி சரி.
ஏனென்றால் இப்போ வந்து அதிமுக எதிர்கூட்டணியில் இருக்கு. இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளில் அதிக வாக்கு வங்கி உள்ள கட்சி எது? விசிகா தானே.
70 லட்சம் பேர் வந்து கட்சியில் உறுப்பினராக இருக்கிறாங்க.
ம்.
234 சட்டமன்ற தொகுதியிலையும் வந்து எங்களுக்கு வந்து கட்டமைப்பு இருக்கிறது. கட்சி வலுவான கட்சி என்பதை வந்து நாங்கள் வந்து நிரூபித்திருக்கிறோம். வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் கூட அது அரசியலுக்காக நிரூபிக்கணும் இல்லை, அரசியல் இல்லாட்டா கூட நம்ம என்ன செய்வோம், அந்த மாநாடு போட்டு தான் இருப்போம்.
ம். சரி
13 லட்சம் சிறுத்தைகள் திருச்சியில் திரண்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை என் வாழ்நாளிலே பார்த்ததில்லை என்று மூத்த தலைவராக இருக்கக்கூடிய திரு வைகோ அவர்கள் உட்பட புகழக்கூடிய அளவுக்கு கடும் கட்சியுடைய வளர்ச்சியை நேரடியாக பார்த்திருக்கிறோம். இந்த கூட்டத்தை வச்சு டிமாண்ட் பண்ணலை.
சரி.
இந்த கூட்டம் வந்த பிறகும் தான் என்ன தலைவர் என்ன சொல்றாரு, இந்த கூட்டத்தை வச்சு நான் கட்சி பேரம் பேசுறதுக்கோ பேரத்தை கூட்டுவதற்கோ சீட்டு அதிகமாக தாங்கன்னு இல்லை, இன்னும் ஒருபடி மேலே போய் 40 39 சீட்டு தான் இருக்கு.
ம். ம்.
எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் நம்ம வந்து சீட்டை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தமும் அந்த ப்ரெஷரும் வந்து திமுக தலைமைக்கு இருக்கும்.
ம். ம்.
அதையெல்லாம் அனுசரித்து தான் நாங்கள் வந்து 3+1, அதாவது எங்களுடைய குழுவை தலைமை குழுவில் எடுக்கப்பட்ட முடிவு 3 தனித்தொகுதி ஒரு பொது தொகுதி எடுத்தோம்.
ம். ம். பொது தொகுதி. சரி.
அதுலேயும் ஒன்று குறைத்து கொண்டு 2+1 என்கிற இறுதி செய்ய முடியும்.
3. Okay okay
அப்போ 2 தனித்தொகுதி ஒரு பொது தொகுதி. ஏன்னா ஏற்கனவே 2 தொகுதி நம்ம நின்று வெற்றி பெற்று ரவிக்குமார் அவர்களும் எழுச்சி தமிழர் அவர்களும் எம்பியாக இருக்கிறார்கள். அப்போ கட்சி வந்து இந்த 5 ஆண்டு காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து எட்டிருக்கிறது. அப்போ அதை ஒரு ஸ்டெப்பு மேலே தானே போகணும்னு நினைப்பாங்க.
okay okay.
இப்போ நாங்கள் 5 இப்போ 8 தொகுதி தந்தாலும் தகுங்கிற அளவுக்கு கட்சி இருக்கிறது. இதெல்லாம் நெருக்கடி வரக்கூடாது என்பதற்காக தான் நாங்கள் 2+1 நான் நிறுத்தியிருக்கிறோம்.
இல்லை சார், நீங்களே சொல்றீங்க, நீங்களே ஒரு கரெக்டான ஒரு விஷயம் சொல்றீங்க. அதாவது திமுகவுக்கு எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது அப்படின்னும் போது இப்போ நீங்களும் 3 சீட்னா இப்போ பாருங்க, சிபிஎம் முடிஞ்சுச்சு, சிபிஐ முடிஞ்சுச்சு, 2 2 சீட்டு உறுதிப்படுத்திட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு 3 சீட் கொடுத்தால் அவங்களுக்கு ஒரு சின்ன சங்கடம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
எந்த சங்கடமும் ஏற்படாது, எந்த சங்கடமும் யாருக்கும் ஏற்பட்டமா தெரியல.
சரி,
மாலை போடாத கூட வரவேற்பாங்க. அவ்வளோ இணக்கமான கூட்டணி வந்து எங்களுடைய கூட்டணி. பிரேக்கிங் நியூஸ் போடக்கூடிய உங்களை போன்ற ஊடகராக தான் வந்து சங்கடமாக இருக்கும் போல தெரியுது.
உள்ளதை கேட்க வேண்டியதுல சார்.
ஆனால் கேட்க வேண்டிய நான் என்ன சொல்கிறேன், அதாவது ஒரு தலைமையில போய் பேசியிருக்கிறாங்க.
ம்.
2 தடவை பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிறது. நேற்று வரை எங்கள் எழுச்சி தமிழர் தலைமையில் எங்கள் விசிகாவுடைய தலைமைக்கழக நிர்வாகிகள் தளபதியை ஸ்டாலின் அவர்களை சந்தித்து முதல்வர் வாழ்த்து தெரிவித்தார். அவருடைய பிறந்தநாள் வாழ்த்து.
ம்.
அவ்வளோ இணக்கமாக இருக்கிறோம்.
ம்.
என்ன டைட்டில் போடுறீங்கன்னா இழுபறின்னு போடுறீங்க. என்ன இழுபறி? நாளைக்கு தேர்தல் வரப்போதா? இன்னைக்கு உட்காந்து நைட்டு உட்காந்து பேசி முடிவு பண்ணணுமா?
ம்.
தேர்தல் டைம் இருக்கிறது. சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறார்கள், பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் கட்டமைப்பை தெரியும், தளபதிக்கு நாங்கள் யார் என்பது கண்டிப்பாக தெரியும். நிச்சயமாக 3 சீட்டு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒதுக்குவது உறுதி. தளபதி அவ்வளோ நம்பிக்கையாக சொல்றாங்க.
அவ்வளவு நம்பிக்கை உங்களுக்கு?
இதை வேணா ஃபிளாஷ் நியூஸாக இதை போடுங்க.
என்ன சொல்றீங்க?
3 தொகுதிகளை எங்கள் எழுச்சி தமிழரை அழைத்து கொண்டு மனம் வந்து மகிழ்ச்சியோடு தருவார் தளபதி என்கிற நம்பிக்கை ஒட்டுமொத்த சிறுத்தைகளுக்கு எங்களுடைய கருத்தா இருக்கு. அதான் எங்களுடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையா இருக்குது. இதுதான் இதை வந்து ஃபிளாஷ் நியூஸாக போடுங்க.
இல்ல சார், அது நீங்க நாங்கள் கேட்கிற தொகுதி கிடைக்காமல் கையெழுத்து விட வேண்டாங்கிறது என்ன அப்புறம்?
என்னங்க என்னன்னா ஒவ்வொரு இப்போ எனக்கு கிட்ட கேட்டீங்கன்னா தனிப்பட்ட ஒப்பீனியன் கேட்டீங்கன்னா எனக்கு 8 சீட்டு வேணுமே.
விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 8 சீட்டு ஒதுக்குங்க அப்படின்னு சொல்வேன்.
ம் ம்
நான் சில விஷயங்கள் கம்பேரிசன் சொன்ன அன்னைக்கு சங்கடமாக போயிடும். ஏன்னா கூட்டணி கட்சியுடைய பிற கட்சியில் நான் வந்து கம்பேர் பண்ண விரும்பவில்லை.
சரி. ம் ம்
யாருக்கு ஓட் பேங்க் அதிகமாக இருக்குது யோசிக்கணும். நீங்கள் இருக்கிற கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டுகளை விட எங்கள் கட்சி ஒன்றும் ஓட் பேங்க்லேயோ கட்டமைப்புலையோ குறைந்த கட்சி இல்லை.
சரி.
அந்த அடிப்படையில் 8 சீட்டு ஒதுக்குங்க நான் கேட்பேன். இப்போ 5 சீட்டு கண்டிப்பாக தரணும் என்று தான் கேட்போம். கட்சின்னு ஒரு நலன் ஒன்று இருக்கா இல்லையா?
ஓகே.
இந்த பார்வை தான் ஒவ்வொரு தொண்டனுக்கும் இருக்கும், ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் இருக்கும். ஆனால் தலைவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஒரு தாராள மனசு கொண்டவர்.
ம்.
அவர் ஒற்றை குறிக்கோளில் இருக்கார்.
இல்லை,
அவரை பின்பற்றி நாங்களாம் இருக்கிறோம். சார் தலைவர் சொல்றாரு, முடிஞ்சுது.
சரி சரி சரி. ஒரு விஷயம் ஓப்பனாக நீங்கள் சொல்லுவீங்க நம்புறேன் நான்.
ம்
என்னன்னா, ஆதவ் அர்ஜுன் புதிதாக கட்சிக்குள்ள வந்திருக்காரு.
ம்
அவர் சீட்டுக்காகத்தான் இவ்வளவு இழுபறியா?
அப்படி நீங்கள் ஆதவ் அர்ஜுன் அவர்களை எம்பியாகத்தான் பார்க்க வேண்டும் என்று ஊழலாகி நீங்களே விரும்பும் போது நாங்கள் ஏன் அதை கொடுக்கக்கூடாது?
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, எத்தனையோ ஆதவ் அர்ஜுன்கள் இருக்கிறார்கள் நம்முடைய விசிகாவில்.
ம். சரி.
இந்த ஆதவ் தோழர் ஆதவ் அர்ஜுன் சேர்ந்த காலத்திலிருந்து ஒரு கான்ட்ரவர்சியாகவே மாற்றி கொண்டு எப்படிலாம் சொல்றாங்கன்னா, அவர் திமுக காரரு, அவர் சபரிசன் அண்ணன் சபரி அண்ணனுடைய ஆள், 100 கோடி ரூபா கொடுத்துட்டாப்புல திருமானனுக்கு.
ம் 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 ம். ஆமா, போய் வந்துட்டு இருந்துச்சு.
அப்புறம் வந்து ஒட்டுமொத்த வெள்ளி ஜனநாயக மாநாட்டை அவரும் நடத்தினார்.
ம்.
இப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் சொல்கிறார்கள். இதில் ஒருபடி மேலே போய் இவரை கட்சியில சேர்த்து துணை பொதுச்செயலாளர் தந்ததுனால கட்சிக்குள்ள சலசலப்பு எல்லாமே போயிங்க.
சரி. ம் ம் ம்.
ஆனால் திமுக காரங்கிற மட்டும் மெய்யா இருக்கலாம், ஏன்னா அது நெருக்கமாக இருக்கிறார்.
எல்லாமே பொய்யா?
இப்போ நான் யாரு, நீங்க யாரு?
சரி.
இப்போ நானும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பரம்பரையா இருந்த ஆளுக்கு தானே இருக்கோம்.
ம்.
ஆரம்பத்தில் உள்ள கட்சி திமுக அதிமுக தானேங்க. எந்த கட்சிக்காரங்க கூட நிறுத்தினா ஆரம்பத்தில் காங்கிரஸ்காரங்களா இருப்பாங்க. காங்கிரஸ் மிகப்பெரிய பழைய கட்சி. இப்படியா பார்க்கிறது. ஒரு கட்சிக்கு வருகிறார், ஒரு தோழர் வருகிறார் என்று சொன்னால் கருத்தின் அடிப்படையில் அவர் வருகிறார், தலைமையை ஏற்றிருக்கிறார், வாங்க என்று வரவேற்பு தான் ஒரு தலைமையுடைய அழகு. உடனடியாக 100 கோடி தந்துட்டாரு. இப்போ நான் கட்சியில் சேர்றேன், என் தலைவரை பார்த்து 100 கோடி கொடுக்கக்கூடாதா
சரி. இல்ல, அந்த மூன்றாவது தொகுதி பொது தொகுதிக்காகத்தான் இவ்வளவு போராட்டமான்னு கேட்கிறேன்.
அப்படின்னு நீங்க தானே சொல்றீங்க. யாருக்கு அறிவித்தால் நாங்கள் கேட்குற அர்ஜுனையே கொடுப்போம், யாருக்கு சீட்டு கொடுப்போங்கிறத வந்து நாங்கள் தானங்க முடிவு பண்ணணும்.
ம்.
நாங்கள் யாருக்கும் கொடுப்போம். ரோட்டில் போஸ்டர் ஓட்டுற விசிகாவுடைய தொண்டனுக்கு நாங்கள் சீட்டு கொடுப்போம்.
அப்ப ஆதவ் அர்ஜுனுக்கு சீட்டு உறுதியா?
தலைவர் முடிவு செய்வாருங்க, எங்கள் தலைமை முடிவு செய்யும்.
சரி.
ஆதவ் அர்ஜுனு கொடுக்கூடாதா? அப்போ
கொடுக்கூடாது சொல்லலைங்க, அதற்காகத்தான் ஒரு போராட்டமானு கேட்கிறோம்.
ஆதவ் அர்ஜுன் இல்லாத டைம்ல போராடலையா? பொது தொகுதி கேட்டு நாங்கள் போராடவில்லையா? 4 சட்டமன்ற வேட்பாளர் நாங்கள் வந்திருக்கிறோமா? எப்படி போராட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா இல்லையா? எவ்வளோ பேச்சுவார்த்தை, எத்தனை சுற்று பேச்சுவார்த்தை.
ம்.
கூட்டணி தர்மம் என்பது வேறு, கட்சியின் நலன் சார்ந்த விஷயங்களை போராடுவது என்பது வேறு.
சரி.
அப்போ அதுக்கு நாங்கள் ஒரு பவுண்டரி வச்சிருக்கிறோம்.
ம்.
ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. திமுக தலைவருக்கு என்ன பேர்டன் இருக்குன்னு உணர்ந்திருக்காரு எங்கள் தலைவர்.
சரி.
நம்ம எதிரி யார், நட்பு முரண் என்றால் என்ன, பகை முரண் என்றால் என்ன என்பதை உணர்ந்த நிலையில்தான் அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓகே.
நமக்கு எதிரி வந்து யாருன்னா பிஜேபி.
கால் ஊன்ற விடக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் கடந்த 3 நாளுக்கு முன்னாடி திமுகவே அழித்து விடுவோம்னு சொல்லிட்டு போயிருக்காரு பிரதமர் மோடி.
ஆமா,
காங்கிரஸே தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் இல்லாத
இல்ல அவங்க முதல்ல அறிவிச்சிருக்காங்க, காங்கிரஸ் இல்லாத இந்தியா, கம்யூனிஸ்ட் இல்லாத இந்தியா ம்.
உறுதிப்படுத்துறாங்க. அப்போ நாம எங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறது.
சரி.
திமுக கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி வைக்க வைக்க விசிகாக்கு ஆஹா சனாதனுடைய காவி இருள் வந்து இந்த அளவுக்கு, அதுவும் தென் தமிழகத்தில் வந்து நின்றுட்டு திமுகவின் கோட்டை என்று சொல்லக்கூடிய அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் வந்து நின்று பிரதமர் இப்படி பேசுகிறாருன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு விஷயம்தான். ஒன்று, பயத்தில் வளரணும், அவர் தோல்வி பயத்தில் வளரணும், அல்லது இவிஎம் மிஷின் ஒன்று இருக்குது.
ஓகே.
அவ்வளோ போல்டாக பேசுகிறான்னா இவிஎம் மிஷின் அங்கே செட்டப் பண்ண போகிறாங்களா? அந்த ரெண்டு மேட்ரு தான் எங்களுக்கு இருக்கிறது.
ம்.
அப்போ இந்த சூழ்நிலையில் ரொம்ப கருத்தியலோடு, ரொம்ப பொறுமையோடு, ரொம்ப ஒரு முதிர்ச்சியோடு, ரொம்ப தூரநோக்கு பார்வையோடு கையாள வேண்டிய இடத்தில் விசிகா இருக்கிறது.
சரி.
எனவே தான் நாங்கள் வந்து இன்னைக்கு தலைமை கழகத்தை குழுவை கூப்பிட்டு என்ன செஞ்சுக்கிறது, இப்போ நம்ம 2 கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது.
ம்.
சீட்டு இறுதி ஆமாம், சீட்டு இப்போ அநேகமாக இன்றைக்கு அல்லது நாளைக்கு வந்து சீட்டு ஃபைனல் பண்ணப்படும், முடிவு செய்யப்படும்.
தொடர்ந்து மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை போயிடலாம்.
இப்போ நம்முடைய கருத்து என்ன, தொண்டருடைய கருத்து என்ன, மண்டல செயலாளருடைய கருத்து எப்படி இருக்கிறது, மாவட்ட ரீதியான கருத்து எப்படி இருக்குது, இப்போ நம்ம என்ன முடிவெடுக்க வேண்டும், தலைமைகளை பொறுப்பு தந்திருக்கிறீங்க, இப்போ நாங்கள் நாளைக்கு போக போகிறோம், என்ன செய்யறது என்று கேட்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக சொல்கிறாங்க, 3 சீட்டு என்பதே குறைவு, 3 தந்து தான் ஆக வேண்டும், நமக்கு நிச்சயமாக தருவான் நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கிறது, 3இல் வலியுறுத்தி இல்லைங்க, 3க்கு வந்து சைன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இதை தனங்க ஒரு நிர்வாகியாக இருந்து சொல்லுவாங்க, இல்லை பரவாயில்ல ஒன்றுமில்லாம் வாங்கன்னு சொல்லுவாங்களா?
ம். இதுக்கு முன்னாடி இப்படியான நிகழ்வு இல்லை இல்லையா?
இல்லை, எப்படி தீர்மானம் பண்ணணுங்க?
போன பாராளுமன்றத்தில் 2, அதுக்கு முந்தையும் 2, இப்பொழுதும் 2ங்கிறதால மற்ற கட்சிகளை வந்து சமாதானப்படுத்த சாதகமா இருக்கும்.
என்னங்க 2 2 விசிகாவுக்கு 2 தவிர மொத்தம் ஒன்று இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையா? விசிகா வளர்ந்து கொண்டிருக்குங்க, ரொம்ப அசுர வளர்ச்சிங்க. இன்றைக்கு தலித் கட்சியாக ப்ரொஜெக்ட் பண்ணப்படுது விசிகா, தலித் கட்சியா இன்னைக்கு. இப்போ நானே விசிகாக்காரன், நான் தலித்தா? நான் இஸ்லாமியன். ஆதவ் அர்ஜுன், இப்போ நீங்கள் கேள்வி கேட்டீங்க, ஆதவ் அர்ஜுன் தலித்தா?
ம். இல்ல.
இல்லை. ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ தோழர் இருக்கார், அவர் என்ன தலித்தா? இல்லை. இப்போ எஸ்எஸ் பாலாஜி அவர் யாரு?
ம். ம்.
நான் அது உள்ளே போக விரும்பவில்லை.
சரி, ரைட், ஓகே.
என்னன்னா தலித் அல்லாத சகோதரர்களும் இந்த கட்சியில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 லட்ச உறுப்பினர்கள் நான் தலித் உள்ள இருக்கிறாங்க. அப்போ விசிகா என்பது ஒரு சாதிய கட்சிங்கிற மோல்டு பண்ணி காமிச்சாங்க 90களில்.
ஓ. ம். ம்.
அதை சுக்கு நூறாக உடைத்து விட்டு வெளியே வந்தார் எழுச்சி தமிழர். அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னா, இது தலித்து கட்சி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுவும் கிடையாதப்பான்னு உடைத்து வெளியே வந்து இது இப்போ அனைத்து பொதுவான அனைத்து தமிழருக்கான கட்சி. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டை தாண்டி நாங்கள் 5 ஸ்டேட்டில் நிற்கிறோம்.
ம்.
ம். ம்.
தெலுங்கானால நிற்கிறோம், ஆந்திராவில் நிற்கிறோம், கர்நாடகாவில் போட்டியிடுகிறோம், கேரளாவில் போட்டியிடுகிறோம், தமிழ்நாட்டில் போட்டியிடுகிறோம். இப்படி 5 மாநிலங்களை போட்டியிடுகிறோம். அப்போ தமிழ்நாட்டை தாண்டிய பார்வைக்கும் எங்களுடைய தலைவருக்கு வந்துவிட்டது. இந்த நிலைமையில ஒரு 3 சீட்டு வந்து தந்து தான் ஆக வேண்டும் எங்கள் தலைமை நிர்வாக குழு ஒரு தீர்மானம் போட்டால் ஃபிளாக்ஸ் நியூஸ் வர வரைக்கும் இழுபறி, ஒரு இழுபறி கிடையாது. ரொம்ப அழகான முறையில் ஜோராக போயிட்டு இருக்குது.
ம்.
3 சீட்டு உறுதி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வேணா ஒன்று செய்யலாம், 3 சீட்டு கம்மியாக கேட்குறாரு, கூட ஒரு தொகுதியை கொடுப்போம் அப்படின்னு திமுக கொடுத்தாலும் அது ஆட்சிப்படுத்துக்கு இல்லை.
ஓ, அப்படி ஒரு எதிர்பார்க்க போகுதா?
அப்படி எதிர்பார்க்க அவ்வளோ இணக்கமாக இருக்கு.
சரி, அப்ப புரியுது.
நாங்கள்
அப்ப இந்திய சூழல்ல என்னதான் உங்களுக்கு மாறுதல் தேவைங்கிறீங்க? இப்ப கிட்டத்தட்ட அவங்க 370 ஜெயிப்பான்றாங்க இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது வந்து
இதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு தமிழகத்துக்குள்ளே இவ்வளவு சிக்கல் இருக்கும்போது அவர் 370 கூட்டணி ஜெயிப்பான்றது ஓரளவுக்கு உண்மைங்கிற மாதிரி போகாதா இல்லையா?
அதுக்காக தானே இவிஎம் மிஷின் வேண்டாம்னு சொல்லிக்கிறோம். 370ன்னு கரெக்டாக சொல்லிட்டாரு.
ம்.
371 72ன்னு திரும்ப கரெக்டாக கேட்டால் மோடி அம்சம் கரெக்டாக சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்க செட்டப் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா கரெக்டாக 373 376ங்கிற அளவுக்கு கரெக்டாக சொல்லிடுவாங்க.
சரி.
அதற்காக தானே இவிஎம் மிஷின் வேண்டாம் என்று சொல்கிறோம். அதாவது இந்த கவு பெல்ட் சொல்லக்கூடிய அந்த கிட்டத்தட்ட 9 மாநிலங்கள் இருக்குது.
ம். ம்.
அந்த 9 மாநிலத்துடைய ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பார்க்கணும். கடந்த 2019 தேர்தலில் 303 இடங்களை வந்து தனித்து கைப்பற்றியது பிஜேபி. இன்றைக்கு 67 தொகுதி எக்ஸ்ட்ரா சொல்கிறாங்க. 370 தொகுதியை வந்து தனித்து கைப்பற்றுவோம் என்று சொல்கிறார்கள். 400 சீட்டு வெற்றி பெறுவோம்னு சொல்கிறாங்க. அப்போ கூட்டணி கட்சிகளுக்கு வெறும் 30 சீட்டு தான், 370 நாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த டேட்டாவை நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சாத்தியமே போகாது.
ம். ம்.
உதாரணமாக ஒரு 9 மாநிலம் இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
இந்த 9 மாநிலத்தில் கடந்த 2019 பிஜேபி எடுத்த அந்த லோக்சபா அந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்த அந்த சீட்டுகளின் எண்ணிக்கை, ஒட்டுமொத்த எண்ணிக்கை 212.
ம்.
இந்த டேட்டா கூட என் கையில் இருந்தது.
ஓகே.
இப்போ பாருங்களேன்.
ம்.
இப்போ கவு பெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பசு ஹிந்தி பேசக்கூடிய பெல்ட் ஒரு 9 மாநிலத்தை சொல்கிறேன்.
ம். ம்.
உத்தரப்பிரதேசத்தில் வந்து 80 சீட் நின்றாங்க.
சரி.
அதில் 63 இடம் பிஜேபி தனித்து வெற்றி பெற்றது. இமாலய வெற்றி அவங்களுக்கு.
சரி.
அவ்வளோ சூப்பராக செட்டப் பண்ணியிருக்காங்க.
என்னத்த?
இது இவிஎம் மிஷினே.
என்ன சார் இது?
ஆமாங்க,
ஜெயிச்சா எப்படியா? தமிழ்நாடு ஜெயிச்சா இவிஎம் நல்லது, உத்தரப்பிரதேசம் ஜெயிச்சா இவிஎம் கெட்டது. என்ன அது?
அப்படிதானங்க ஆகிட்டு காலி பண்ணியிருக்காங்க. அங்கே காங்கிரஸை, நம்முடைய சமாஜ்வாதி பார்ட்டியை, மாயாவதி எல்லாத்தையும் காணாம ஆக்கியிருக்காங்க.
ம்.
இங்கே சொல்லிட்டு போறாருல, திமுக இல்லாத தமிழ்நாட்டை சமைப்போம், திமுகவை காலி பண்ணுவோம். எப்படி காலி பண்ண முடியும்? திமுகவை வந்து காலி பண்ண முடியுமா தமிழ்நாட்டில்? அதிமுக பலகீனப்பட்டா கூட இப்போதான் ரெண்டாவது பெரிய கட்சி அவங்க தான். 2 துண்டா 3 துண்டா போனா கூட வலுவான கட்டமைப்பு கொண்ட கட்சி இன்னுமே அதிமுகவுக்கு உயிர் இருக்கிறது, உடைக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா இங்கே திராவிட மண் அப்படிதான், சமூக நீதிக்கான மண் இந்த மண்.
சரி, டேட்டாவுக்கு வாங்க.
இந்த டேட்டாவுக்கு வரேன். உத்தரப்பிரதேசத்தில் வந்து 63 தொகுதியை வின் பண்ணாங்க. மகாராஷ்டிரால அவங்க சேர்ந்து இருந்தாங்க பாருங்க, சிவசேனையெல்லாம் சேர்ந்து. அப்போ 48 தொகுதியில் வந்து 23 பிஜேபி கைப்பற்றுது. அதுபோல் பீகாரில் 42 18 கைப்பற்றினாங்க. சரியா, நிதிஷ்குமார் அந்த ஃபேக்டர்.
ஓகே.
மத்திய பிரதேசத்தில் 29 28 எடுத்தாங்க.
கர்நாடகாவில் அவங்க ஆட்சியில் இருந்தாங்க, 28 25 பிஜேபி எடுத்தது. ராஜஸ்தானில் 25 24 எடுத்தது. இப்போ காங்கிரஸ் உடைய ஆட்சி. கர்நாடகாவில் இப்போ காங்கிரஸ் இருக்கிறது. ஜார்க்கண்டில் 14க்கு 11, ஹரியானாவில் 10க்கு 10, சத்தீஸ்கரில் 10க்கு 10. இவ்வளவுதான் 2019 ஸ்ட்ராட்டஜி.
ஓகே.
இப்போ இதில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்திருக்குன்னு சொல்கிறேன்.
ஆமாம்.
உத்தரப்பிரதேசத்தில் தனித்தனி தான் நிற்கிறாங்க, நின்னாங்க.
ஓகே ஆயிடுச்சு. சீட்டு. ஆமாம், சீட் கமிட்மெண்ட் ஆயிடுச்சு இப்போ.
இப்போ சீட் கமிட்மெண்ட் ஆகிட்டு மிக வலுவான கூட்டணியாக வந்து காங்கிரஸ் லீட் பண்ணக்கூடிய அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் கூட்டணி ஆகி இப்போ 63-17 முடிஞ்சு விட்டது.
ஓகே. அகில யாதவ்.
இன்னும் உதிரி கட்சிகள் சின்ன சின்ன கம்யூனிஸ்ட் எல்லாமே சேர்ந்துருக்கிறாங்க.
ஓகே.
நீ எப்படி அதில் 63 எடுப்ப? நீ
ஓகே. 1 டெல்லி.
முடிஞ்சு போச்சா? டெல்லி ஏற்கனவே ஆம் ஆத்மியோட வந்து லிங்க்ல இருக்காங்க. ஹரியானால ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தனித்தனியாக நின்றதுனால தான் ஹரியானால அவங்க வந்து என்ன எடுக்க முடிஞ்சு, 10க்கு 10 எடுக்க முடிஞ்சுச்சு.
ம் ம். ஒப்பந்தம் ஆயிடுச்சு அது. ஓகே.
இப்போ 10க்கு 10 இவங்களை எடுப்பாங்க.
சரி, ரைட். ஓகே.
அப்போ எப்படி 370க்கு நீங்கள் வருவீங்க?
ம் ம்
கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டு இருக்கு, நீங்கள் எப்படி 25 சீட்டு வின் பண்ணுவீங்க?
ம் ம்.
உங்க டிகே சிவகுமார் இப்பவுமே களத்தில் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
ஓ, Right right.
ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசம் இப்படி பார்த்து பீகார்ல எடுத்துக்கிறீங்க.
ம்
பீகார்ல நீங்க எப்படி 42 சீட்ல எத்தனை சீட்டு வின் பண்ணுவீங்க?
ம் ம்.
நிதிஷ்குமார் நீங்கள் பிரிந்து போனாலும் கூட இன்னுமே வந்து அங்க லாலு பிரசாத் தான் வலுவாக இருக்கிறாங்க, காங்கிரஸ் வலுவாக இருக்கிறது.
தேஜஸ்வி யாதவ் லாலு பிரசாத் அதுவாக இருக்காங்க.
வெஸ்ட் பெங்கால் நீங்க எப்படி மம்தா பானர்ஜியும் காங்கிரஸும் சேர்ந்து இருக்கும்போது நீங்க எப்படி வெஸ்ட் பெங்கால் நீங்க வெட்டு போட முடியும்? அப்ப பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 150 சீட்டு கூட தேரலை. இன்னும் சொல்ல போனா பக்காவா நீங்க வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணி இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்கு. நான் இப்போ உள்ள மேட்டர் சொல்றேன்.
ஓகே. சரி.
இந்தியா கூட்டணி இன்னும் முழுமை பெற்று தமிழ்நாடு, கேரளா எல்லாமே முழுமை பெற்ற பிறகு அந்த ஸ்ட்ராட்டஜியை எடுத்தீங்கன்னா இவிஎம் இல்லாத நிலையில வாக்குச்சீட்டின் அடிப்படையில் தேர்தல் நடக்கும் பட்சத்துல 50 சீட்டு தேராது, 50 சீட்டு தேராது.
ம். என்ன சார் சொல்றீங்க?
இதுதான் உண்மை. நான் வந்து இட்டுக்கட்டு சொல்ல டேட்டாவோட பேசிக்கிறேன்.
ம். சரி சரி.
ஆனால் நேர்மையாக நடக்கணும் தேர்தலே, இவிஎம் மிஷின் நடக்கக்கூடாது.
ம் ம்.
இதான் ரெண்டு கண்டிஷன் தான்.
சரி.
நடந்தால் நிச்சயமாக பிஜேபி மண்ணை கவ்வும். இந்தியாவுக்கு பிடித்த சனியன் 10 ஆண்டு காலம் அந்த சனியன் தொலைந்து விடும், காவி இருள் நீங்கிவிடும். இதை செய்யணும், நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய கடமை. அந்த கடமையும் பொறுப்பையும் உணர்ந்த நிலையில்தான் விசிக அன்னைக்கு வந்து தாராள மனசுல நெருக்கடி கொடுக்காம, அழுத்தம் கொடுக்காம, பிரேக்கிங் நியூஸ் வர விடாம, இழுபறி அந்த மாதிரிலாம் சொல்லாம, அது நீங்க தானே போடுறீங்க, நாங்க என்ன பண்றது?
ம் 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 ம். வந்துருச்சே சார், வந்துருச்சே வந்துருச்சு, என்ன பண்ண முடியும்?
நீங்க நாளைக்கு போடுங்க, 3 சீட்டு உறுதியாகிவிட்டது, நாளைக்கு நீங்க போடுவீங்க.
அதுக்கு உரிய சரியான பதிலை சொல்லுங்க.
3 சீட்டு உறுதியாகிவிட்டது, 2 தனி ரிசர்வ் தொகுதி, தனித்தொகுதி, 1 பொது தொகுதியில் விசிகாவுக்கு தொகுதி பங்கீடு, முதல்வர் அமைச்சருக்கு கையெழுத்திடுகிறார், எழுச்சி தமிழர் நாளை 10 மணி கையெழுத்து தான் நீங்க போடுவீங்க பிரேக்கிங் நியூஸ்.
ஓகே. கடுமையான நம்பிக்கையை, கடுமையான எதிர்பார்ப்புகள் இல்லை. இந்திய சூழலையும் சொல்றீங்க, உங்க உட்கட்சி சூழலையும் சொல்றீங்க. தமிழ்நாட்டு வேற பிளாஸ் நியூஸ் நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரியான ஒரு தேர்தல் சார்ந்த, அதுவும் உங்கள் விடுதலை கட்சிகள் இன்னைக்கு பிளாஸ் நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியான ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல அறக்களத்துக்கான நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.